ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாக்கியலட்சுமி சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபஸ்ட்டு சீன்லையே பாக்கியா செம்ம கெத்தோட கோபியோட வீட்டுக்கு போயிட்டு ராதிகா கிட்டேயும் ராதிகாவோட அம்மா கிட்டேயும் இந்த மாதிரி இவ்வளோ கேவலமான வேலையை கோபினா செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு சொன்னது மட்டும் இல்லாமல் அதை தான் பண்ணலை, அதுக்கான ஆதாரமும் உங்ககிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு எதிர்க்க வந்த கோபியோட வாயை அடைக்கிற மாதிரி அவங்கள செம்மையா அசிங்கப்படுத்தி பேசுனது மட்டும் இல்லாமல் கோபிக்கு சவால் விடுற மாதிரி இதுக்கப்புறமா நீங்கள் இந்த பாக்கியா யாருன்னு பார்க்க போறீங்க, இது வரைக்கும் நான் நீங்கெல்லாம் ஒரு ஆளான்னு சொல்லிட்டு யோசிச்சு கூட பார்க்காம உங்களை அப்படியே விட்டுட்டேன். ஆனா இதுக்கப்புறமா நீங்க என்னோட கோவத்தை கொஞ்சம் அதிகமாகவே சீண்டி விட்டுட்டீங்க. ஸோ இதுக்கப்புறமா இந்த பாக்கியா கோவப்பட்டா உங்களோட நிலைமை என்ன ஆகுன்றதை நீங்கள் பார்க்க தான் போறீங்க. அதுக்கும் மேலே இதுக்கப்புறமா நீங்கள் இந்த பாக்கியாவோட ஆட்டத்தை பார்க்க போறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் இதுக்கப்புறமா ஒவ்வொரு நிமிஷமும் ஏன்டா இந்த பாக்கியா கிட்ட இந்த மாதிரி ஒரு வேலையை காட்டணும்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு சொல்ல போனால் அதுக்காக என்கிட்ட மன்னிப்பு கேட்குற அளவுக்கு போக தான் போறீங்க. அந்த நிலைமைக்கு உங்களை ஆளாக்காம நான் விட மாட்டேன்னு உடனடியாக அங்கேருந்து அதே கெத்தோட வெளியே கிளம்பி போக, அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க கோபியோ பக்கத்துல ராதிகா செம்ம கோவத்தோட தன்னை முறைச்சிட்டு இருக்கதை பார்த்துட்டு ஐயோ இந்த பாக்கியா ஒரு டம்மி பீஸ், அவளை பத்தி நம்ம இப்ப கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா இந்த ராதிகா அவ்வளவுதான், அவ கோவத்தால நம்மள கொலையே செஞ்சாலும் செஞ்சிருவா, எப்படியாவது இவகிட்ட நம்ம எந்த தப்பும் பண்ணலன்னு சொல்லிட்டு நம்ப வச்சே ஆகணும்னு சொல்லிட்டு உடனடியா ராதிகா கிட்ட, ராதிகா நீ தயவு செஞ்சு அந்த பாக்கியா சொன்னதை கொஞ்சம் கூட நம்பிராத, அவ என் மேல இருக்க பொறாமையாலதான் அப்படி சொல்லிட்டு போனா, நான் போய் அப்படி எப்படி பண்ணுவேன்? அது மட்டும் இல்லாம இப்ப நம்மளோட கிளவுட் கிச்சன் ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்கதை பார்த்துட்டு ரொம்பவே பொறாமையில தான் அவ நமக்குள்ள ஏதாவது குழப்பத்தை உண்டு பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துருக்கா. அதனால தயவு செஞ்சு நீ என்னை மட்டும் நம்பு ராதிகா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்ச ஆரம்பிக்க உடனே ராதிகாவோட அம்மாவும், ஆமா ராதிகா நீ அந்த பாக்கியா சொன்னதெல்லாம் கொஞ்சம் கூட நம்பணுன்ற அவசியமே கிடையாது, நீ நம்மளோட மாப்பிள்ளைய நம்பினா மட்டும் போதும். ஏன்னா அந்த பாக்கியா அவளுக்கு இருக்கிற பிரச்சனையால இப்போ நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்றதுக்காக இவ இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ராதிகாவும், பாக்கியா அந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடையாது, அவங்க தன்னோட சொந்த உழைப்புல முன்னேறணும்னு நினைக்கிறவங்க, அதனால நான் கண்டிப்பா அவங்க சொன்னது எல்லாத்தையுமே நம்புறேன். அதுக்கும் மேல இதோ இங்க நிக்கிறாங்களே உங்களோட இந்த மாப்பிள்ளை, அவங்கள பத்தி எனக்கு எல்லாத்த விட நல்லாவே தெரியும், அவங்க கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு வேலையை பார்க்கக்கூடியவங்க தான். ஆனாலும் நான் இந்த விஷயத்துல இதுக்கு முன்னாடி இவங்க மேல சரியாதான் சந்தேகப்பட்ட இருந்தாலும் எங்க இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலையை செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நம்பிட்டேன். ஆனா அதுதான் என்னோட தப்பு. பட் நான் அதை இப்போ நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். அதை மட்டும் இல்லாம கோபி கிட்ட நீங்களே சொல்லிடுங்கம்மா, இதுக்கப்புறமா அவங்களுக்கும் எனக்கும் நடுவுல பிஸ்னஸ் மட்டும்தான் இருக்கும், இதுக்கப்புறமா நீங்க உங்க மாப்பிள்ளைக்கு மரியாதை கொடுக்கறதா இருந்தாலும் சரி அக்கறை காட்டுறதா இருந்தாலும் சரி பண்ணுங்க, அதை நான் தடுக்க போறதில்ல. ஆனா என்கிட்ட இருந்து அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய எந்த ஒரு அன்பும் இதுக்கப்புறமா அவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா அவங்க பண்ண தப்புக்கான தண்டனை இதுதான் சொல்லிட்டு அங்கிருந்து செம்ம டெரரா கோபியை பார்த்து கூட பேசாம கிளம்பி போக உடனே இதை பார்த்துட்டு கோபியோ ராதிகா கிட்ட மறுபடியுமே கெஞ்சதுக்காக அவங்களோட பின்னாடி போகலான்னு சொல்லிட்டு போக உடனே இதை பார்த்துட்டு ராதிகாவோட அம்மாவும், கோபியை தடுத்து நிறுத்திட்டு, மாப்பிள்ளை உங்களுக்கு ராதிகாவை பத்தி நல்லாவே தெரியும், அவ கோபத்துல இருக்கும்போது யாரோட பேச்சையுமே கேட்க மாட்டா, அதனால கொஞ்ச நாள் போகட்டும், கண்டிப்பா அவளோட கோபம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிரும், அதுக்கப்புறமா நம்ம இதை பத்தி பேசலாம், அதனால அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருங்க, அப்படி இல்லைன்னா இப்போ போய் நீங்க ஏதாவது பேச போயிட்டு அது இன்னுமே மிகப்பெரிய பிரச்சனையாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லவே உடனே இதை கேட்டுட்டு கோபி இதுவும் சரிதான் சொல்லிட்டு உடனடியாக அமைதியானது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனைக்கு காரணமான அந்த செஃப் கிட்ட மறுபடியுமே நம்ம கால் பண்ணி பேசினாதான் என்ன நடந்துச்சுன்றது நமக்கு முழுசா தெரிய வரும்னு சொல்லிட்டு உடனடியா செம்ம கோபத்தோட அந்த செஃப்க்கு கால் பண்றதுக்காக இந்த பக்கமா கிளம்பி போக, ஆனா அந்த பக்கமோ ஹோட்டல்ல வேலை செய்யறவங்க எல்லாருமே அந்த செஃப்பை நடந்த விஷயத்துக்காக செம்ம கோபத்தோட திட்டிட்டு இருக்க. ஆனா ஈஸ்வரியோ அந்த செஃப்க்கு அவங்களோட குடும்ப நிலைமையை எடுத்து சொல்லி அவங்களுக்காக சமாதானப்படுத்தி பேசிட்டு இருக்க. உடனே இதை கேட்டுட்டு அந்த செஃப்பும் ரொம்பவே மனசு கஷ்டத்தோட எல்லார்கிட்டயுமே கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம நான் செஞ்ச தப்புக்கான தண்டனையை நான் ஏத்துக்க தயாரா இருக்கேன், நீங்க இதுக்கப்புறமா இந்த விஷயத்துல என்ன பண்ணாலும் அதை நான் முழு மனசோட ஏத்துக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கா. அப்ப கரெக்டா அங்க வந்த எழிலு ஹோட்டல்ல நடந்துட்டு இருக்க எல்லா விஷயத்தையுமே பார்த்துட்டு ரொம்பவே பதட்டத்தோட அங்க வந்து ஈஸ்வரி கிட்ட, ஆமா என்னாச்சு பாட்டி, என்ன இங்க பிரச்சனை அப்படின்னு கேட்க உடனே ஈஸ்வரியும் இந்த பிரச்சனையை எழில் கிட்ட சொன்னா கண்டிப்பா எழில் அந்த செஃப்பை அடிக்க கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு என்ன சொல்றதுனே தெரியாம தயங்கி போய் நின்னுட்டு இருக்கா. ஆனா எப்பவும் போலயே பாக்கியோட குடும்பத்துக்கு ரொம்பவே விசுவாசமா இருக்கிற செல்வியோ செம்ம கோபத்தோட எழில் கிட்ட அந்த செஃப் பண்ண எல்லா தெல்லு முழு வேலையையும் சொல்றாங்க. உடனே இதை கேட்ட உடனே எழில் செம்ம கோபத்தோட அந்த செஃபோட சட்டையை பிடிக்க, ஆனா செல்வியோ நீங்க இவங்களோட சட்டையை பிடிச்சு எந்த பிரயோஜனமும் கிடையாது, ஏன்னா இந்த ஆளை இந்த மாதிரி பண்ண சொல்லி இங்க வேலைக்கு அனுப்பி வச்சதே அந்த கோபி சார் தான், ச்சே அந்த ஆளை போய் சார் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபியை சாருன்னு இனிமே தான் கூப்பிடவே போறதில்லைன்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லாம கோபியை பத்தி செம்ம கோபத்தோட ரொம்பவே கேவலமா பேச ஆரம்பிக்க உடனே இதை கேட்டுட்டு எழில், நீங்க ஏதோ புரியாம பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு என்னோட அப்பா கொஞ்சம் மோசமான ஆளுதான், ஆனா இந்த மாதிரி கேவலமான வேலையெல்லாம் செய்யற அளவுக்கு அவங்க போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு செல்வியும் ஈஸ்வரியும் கொஞ்சம் கோவமா எழில்கிட்ட பேசுறதுக்காக போக, ஆனா அப்ப பார்த்து கரெக்டா அந்த செஃப்புக்கு மறுபடியுமே கோபி செம்ம கோவத்தோட அங்கிருந்து கால் பண்ணிட்டு இருக்கா. அப்ப கரெக்டா அந்த செஃப்பும் எழில்கிட்ட இப்போ உங்களுக்கு எது உண்மைன்றது தெரிய வந்துடும்னு சொல்லிட்டு உடனடியா அந்த போனை ஸ்பீக்கர்ல போட்டது மட்டும் இல்லாம சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே அந்த பக்கம் இருந்த கோபி இந்த பக்கம் என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிச்சே பார்க்காம அவங்க பாட்டுக்கு அவங்களோட கோபத்தை காட்ட ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம உனக்கு எதுக்கு நான் சம்பளம் கொடுத்து அங்க அனுப்பி வச்சேன் அப்படின்ற விஷயம் உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு சொல்லி கேட்க உடனே அந்த செஃப்பும் இந்த ஹோட்டல்ல மூடுறதா என்னோட பொறுப்பு, அதுதானே சார் சொல்ல வரீங்கன்னு சொல்லி கேட்க உடனே கோபியும் ஓ அது இன்னும் உனக்கு ஞாபகம் இருக்கா, இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்றது உனக்கு தெரியாம இருக்குன்னு என்கிட்ட மட்டும் சொல்லிடாதான்னு சொல்லி சொல்ல உடனே செஃப்பும் நீங்க கேட்க வர்றது எனக்கு நல்லாவே புரியுது சார், ஏன்னா பாக்கியலட்சுமி மேடம்க்கு நீங்க தான் என்ன இங்க அனுப்பி வச்சீங்கன்ற விஷயம் தெரிஞ்சிருச்சு அதானே சார் அப்படின்னு சொல்லி கேட்க உடனே கோபியும் ஆமாயா அதான்யா அவ இங்க வந்து என்ன ராதிகா முன்னாடியும் ராதிகாவோட அம்மா முன்னாடி எவ்வளவு அசிங்கப்படுத்திட்டு போயிட்டா தெரியுமா, அவ்வளோலாம் நான் இதுக்கப்புறமாவும் நான் சும்மாலாம் விட்டு வச்சிருந்தேன், அவ்வளவுதான் என்ன மாதிரி ஒரு கேவலமான ஆளு இருக்கவே வாய்ப்பு கிடையாது, அதனால நீ அந்த ஸ்வீட்ல என்ன கலந்தான்னு எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணும், அந்த கலப்படத்தால அதை சாப்பிட்டுட்டு 4-5 பேர் செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு அந்த பாக்கிய அடியோடு அழியணும், சொல்லு நீ கடைசியா அவளுக்கு எதிராக என்னதான் பிளான் போட்டு வச்சிருக்கன்றதை என்கிட்ட இப்பவே சொல்லுன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு இந்த பக்கம் நின்றுட்டு இருக்க எழிலோ செம்ம ஷாக்கோட இருக்கிறது மட்டும் இல்லாம இந்த மாதிரி 4 பேர் செத்தாலும் பரவாயில்ல நான் பழி வாங்க எந்த எல்லைக்குனாலும் போவேன்றதை இப்படி கோபி சொன்னதை கேட்ட உடனே செஃப் அவங்களோட பொண்ணை பத்தி யோசிச்சு பார்த்துட்டு செம்ம ஆத்திரத்தோட டே இதுக்கு மேல நீ ஏதாவது இந்த விஷயத்துல என்கிட்ட பேசுன அதுக்கப்புறமா நான் விஷத்தை அந்த ஸ்வீட்ல வைக்க மாட்டேன், உன்னோட கிளவுட் கிச்சன்ல நீ சாப்பிட்ற சாப்பாட்டுல தான்டா வைப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே திடீர்னு இந்த மாதிரி செஃப் ஆனந்த் திடீர்னு கோவத்துல தனக்கு எதிராகவே பேச ஆரம்பிச்சதை கொஞ்சம் கூட நம்ப முடியாம கோபி கொஞ்சம் தடுமாறிக்கிட்டே, செஃப் ஆனந்த் நீங்க என்னதான் பேச வரீங்க, உங்களுக்கு என்னதான் ஆச்சு, நீங்க பேசுறத பார்த்தா என்னமோ அந்த பாக்கியோட டீமுக்கு போன மாதிரி எல்லாம் தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே அந்த செஃப் ஆனந்தும் செம்ம தெனவட்டோட இன்னும் உங்களுக்கு புரியலன்னா நீங்க ஒரு மிகப்பெரிய முட்டாளாதான் இருக்கணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்க உடனே அந்த சிரிப்புல இருந்தே இந்த மாதிரி செஃப் நம்மளோட கட்சியில இருந்து பாக்கியோட கட்சிக்கு தாவிட்டான்றத நல்லா புரிஞ்சுக்கிட்டு உடனடியாக அவங்களோட ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஆனா அப்போ இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த எழிலோ செம்ம கோபத்தோட இதுக்கப்புறமா அந்த ஆளை நான் சும்மாவே விட மாட்டேன்னு செம்ம கோபத்தோடையும் கொலை வெறியோடையும் கோபியை பார்க்கறதுக்காக கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு போக, ஆனா அவங்கள இந்த மாதிரி கோபத்தோட போற எழில் கண்டிப்பா தப்பான முடிவெடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு பயத்திலேயே ஈஸ்வரி அவங்கள தடுத்து நிறுத்த ட்ரை பண்றாங்க. ஆனா எழில் யாரு பேச்சையுமே கேட்கற மாதிரியே தெரியல. ஆனா அந்த சமயம் சரியான நேரம் பார்த்து அங்க வந்த பாக்கியாவோ எழில் நடந்துட்டு இருக்க எல்லா விஷயத்தையுமே பார்த்த உடனேயே நடக்கிற விஷயம் எல்லாருமே புரிஞ்சதுனால உடனடியா அவங்க எழில் கிட்ட போயிட்டு தயவு செஞ்சு நீ போய் போய் அந்த ஆள் மேல கோபப்பட்டு உன்னோட வாழ்க்கையை நீயே கெடுத்துக்காத, ஏன்னா இப்பதான் உனக்கு ஒரு மிகப்பெரிய சான்ஸ் அந்த கடவுள் மூலியமா கிடைச்சிருக்கு, அதனால நீ தயவு செஞ்சு அந்த வாய்ப்பை மட்டும் இந்த ஒரு விஷயத்துக்காக வீணடிச்சிடாதடா அப்படின்னு சொல்லிட்டு பாசத்தால சொல்ல உடனே இதை கேட்டுட்டு எழிலோ இல்லம்மா இதுக்கப்புறமா நான் அந்த படத்தை பண்ண போறது இல்லைன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ஈஸ்வரி செல்வி பாக்கியான்னு சொல்லிட்டு ரொம்பவே எல்லாருமே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட ஏன் எழில் என்னாச்சு ஏன் இப்படி சொல்றேன்னு சொல்லி கேட்க உடனே எழிலும் இந்த மாதிரி தனக்கு அந்த வாய்ப்பு அந்த ஆளு கோபியால தான் கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பாக்கியா செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம எழில் கிட்ட ரொம்பவே சோகத்தோட கண்ணீர் விட்டுக்கிட்டே அப்பனா நான் அந்த பூஜையில கலந்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட அந்த கோபிநாத் தான் சொன்னாங்களான்னு சொல்லிட்டு கேட்க உடனே எழிலும் ஆமான்னு சொல்லிட்டு கலங்கி கண்ணோட அவங்களுமே தலையாட்ட உடனே இதை பார்த்துட்டு பாக்கியா அடுத்து என்ன வார்த்தை சொல்றதுனே தெரியாம தயங்கி போய் நின்னுட்டு இருக்க. ஆனா நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க ஈஸ்வரியோ அப்பனா நம்ம வயித்துல பிறந்த நம்மளோட பையன் கோபி தான் இந்த மாதிரி எவ்வளோ கேவலமான வேலையெல்லாம் எவ்வளோ நாளா செஞ்சுட்டு இருக்கானான்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசடைஞ்சு போய் அழுக ஆரம்பிக்க உடனே இதை பார்த்துட்டு பாக்கியா, எழில், செல்வின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்கள சமாதானப்படுத்திட்டு இருக்கா. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்த ஷெஃபும் அவங்க கிட்ட நீங்க யாரும் எதுக்கும் வருத்தப்படாதீங்க, இதுக்கப்புறமா அந்த ஆளு உங்களோட லைஃப்குள்ள வரவே மாட்டா, ஏன்னா அந்த மாதிரி ஒரு தரமான ஆப்ப அவனுக்கு நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுட்டேன்னு சொல்லிட்டு ஒரு குண்டை தூக்கி போட உடனே இதை பார்த்துட்டு பாக்கியாவோ ஏன் என்ன பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொல்லி கேட்க உடனே செஃப்பும் இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் என்ன பண்ணிட்டு வந்தேன்றதை நீங்க லைவ் டிவிலேயே பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு டிவி ஆன் பண்ண அப்ப கரெக்டா டிவியில ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே க்ளவுட் கிச்சனுக்கு போகிறத காட்டிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே போயிட்டு அவங்க எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு இந்த ஹோட்டல் ரொம்பவே மோசமான தரத்தில் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் தயவு செஞ்சு இந்த ஹோட்டல்லேருந்து எந்த ஃபுட்டையுமே வாங்கிடாதீங்க, அப்படியே வாங்கினாலும் அதை சாப்பிடாதீங்க, ஏன்னா அது உங்களோட உயிருக்கே ரொம்ப பெரிய ஆபத்தில் முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஹோட்டலுக்குள்ளேருந்து கைப்பற்றின எல்லா அழுகி போன இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையுமே பப்ளிக்காக காட்டிட்டு இருக்காங்க. அப்போ பக்கத்துலேயே கோபியும் ராதிகாவும் ஒன்றுமே புரியாம அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்க. ஆனா அந்த ஆஃபீஸர்ஸும் இந்த கிளவுட் கிச்சனை நாங்க ஒரேடியா ஷட் டவுன் பண்றோம், அதாவது சீல் வைக்கிறோம், இதுக்கப்புறமா உங்களால இந்த கிச்சனை ஓப்பனே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சொன்னது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா உங்களுக்கு ஹோட்டல் நடத்துறதுக்கான லைசன்ஸும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த லைசன்ஸையுமே கேன்சல் பண்ணிட்டு கோபி மேல நாங்கள் இதுக்காக ஒரு கேஸையுமே தொடர்ந்துருக்கோம்னு சொல்லிட்டு அவங்க அதற்கான இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு ரொம்பவே கோபத்தோடு அங்கேருந்து கிளம்பி போக அப்போ இது எல்லாத்தையுமே லைவ் டிவியில் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே பரபரப்பாக சொல்லிட்டு இருக்கதை கேட்டுட்டு இருக்க பாக்கியாவும் சரி, ஈஸ்வரியும் சரி, ஏன் எழிலும் சரி செம்ம ஷாக்கோட செஃப்பை பார்க்க உடனே செஃப்பும் இதுதான் நான் பண்ண தப்புக்கான பரிகாரம் மேடம்னு சொல்லி சொல்ல, ஆனால் பாக்கியாவும் இல்லை சார் நீங்கள் இப்போவும் தப்பு தான் பண்ணியிருக்கீங்க, ஏன்னா நீங்கள் மறுபடியுமே ஏதோ ஒருத்தருக்கு உதவி பண்ணணுன்ற ஒரே காரணத்துக்காக நிறைய பேரை கஷ்டப்படுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மறுபடியுமே செஃப் அந்த ஃபுட்டை மாற்றி வச்சது தப்புன்னு சொல்லிட்டு ரொம்பவே நியாயமாக பாக்கியா கோவப்பட உடனே அதை கேட்டுட்டு அந்த செஃப் சிரிச்சுக்கிட்டே எனக்கு தெரியும் மேடம் நீங்கள் இப்படி தான் சொல்லுவீங்கன்னு, ஆனால் உங்களுக்கு தெரியாத உண்மை என்னன்னு சொல்லட்டுமா மேடம், ஏன்னா அந்த கிச்சனில் உண்மையாகவே இருந்த ஃபுட் எல்லாத்தையுமே தான் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த கோபி உங்களை விட சீக்கிரமாக பெரிய ஆளாக ஆகணுன்றதுக்காக நிறைய லாபம் கிடைக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டு இருந்தா. ஆனால் நான் இதுக்கு முன்னாடி அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தனால இந்த மாதிரி நிறைய ரகசியம் எனக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தாலும் அப்போ இருந்த சுயநலத்தனத்தால நான் என்னோட சம்பளத்தை மட்டுமே நோக்கமாக கருதி அது எல்லாத்தையுமே மூடி மறைச்சிட்டேன். ஆனால் இப்போ நான் உங்களையும் உங்களோட கிச்சனையும் பார்த்ததுக்கு அப்புறமா எது சரியோ அதை தான் பண்ணணுன்ற முடிவோட அவங்க தப்பு பண்ணாங்கன்றத அந்த ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் கிட்ட ஆதாரத்தோட சொல்லிட்டேன் மேடம், அதை தவிர நான் வேற எதுவுமே பண்ணல. சொல்ல போனா நான் இப்போதான் ரொம்பவே சரியான முடிவு எடுத்திருக்கதா நினைக்கிறேன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பாக்யா, எழில், ஈஸ்வரின்னு சொல்லிட்டு எல்லாருமே செஃப் பண்ணது சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டது மட்டும் இல்லாம செல்வியும் அங்க வேலை செய்யறவங்களும் இது வரைக்கும் செஃப் பண்ண காரியத்தால அவங்க மேல கோவத்துல இருந்தாலும் இப்போ சரியான முடிவை செஃப் எடுத்ததுனால அவங்கள மன்னிக்க ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம அதை அவங்க கிட்டயே சொல்ல உடனே இதை கேட்டுட்டு அந்த செஃப் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் ஹோட்டல் மூடப்பட்டதை பார்த்துட்டு ராதிகா செம்ம கோவத்தோட கோபிக்கிட்ட, இதுக்கு மேல உங்களுக்கு எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, ஏன்னா நீங்க அந்த மாதிரி ஒரு கீழ்த்தனமான வேலையை செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரேடியா கோபியை கை கழுவி விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போக, ஆனா கோபியோ நடந்தது எல்லாத்துக்குமே காரணம் அந்த பாக்கியா தான் சொல்லிட்டு செம்ம ஆத்திரத்தோட பாக்கியாவை பார்த்து சண்டை போறதுக்காக அவங்களோட வீட்டுக்கு வந்துட்டு இருக்கா. ஆனா இந்த பக்கமும் பாக்கியா ஈஸ்வரி எழில கூட்டிட்டு வீட்டுக்கு போறது மட்டும் இல்லாம செல்வி கிட்ட மத்த வேலையெல்லாம் நீ பாத்துக்கோ செல்வி, எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்குன்னு சொல்லி சொல்ல உடனே செல்வியும் பாக்கியோட மனநிலைமையை எப்பவும் போலயே சரியா புரிஞ்சுக்கிட்டு அவங்க 3 பேரையுமே வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டு ஹோட்டல்ல இருக்கிற எல்லா வேலையுமே தானா செய்ய ஆரம்பிக்க இங்கே இவங்க 3 பேருமே ரொம்பவே சோகத்தோட வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. ஆனா வீட்லயோ கோபி செம்ம ஆத்திரத்தோட அங்க இருக்க இனியா கிட்டையும் செழியன் கிட்டையும் ஜெனி கிட்டையும் அந்த பாக்கியா எங்க போயிட்டா, அவளை பார்த்து நான் பேசியே ஆகணும்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம அவளால என்னோட கிளவுட் கிச்சனையே இழுத்து மூடிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட கோபத்தை வெளிப்படுத்திட்டு இருக்க உடனே இந்த மாதிரி கோபி வந்து பேசுனது எல்லாத்தையுமே கேட்ட இனியாவும் செழியனும் எப்பவும் போலயே கோபி மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட அறிவே இல்லாம யோசிச்சது மட்டும் இல்லாம அதுக்கும் மேல மனசாட்சியே இல்லாம நடந்த பிரச்சனைக்கு தன்னோட அம்மா பாக்கியாவோட சுயநலதான் காரணம்னு சொல்லிட்டு அவங்க கோபிக்கிட்ட பாக்கியாவை திட்டி பேசுறது மட்டும் இல்லாம நாங்க இப்போ உடனடியா அம்மாக்கு கால் பண்றோம்னு சொல்லிட்டு உடனடியா பாக்கியாக்கு கால் பண்ண ஃபோன் எடுக்க அப்ப கரெக்டான நேரம் பார்த்து எழில், பாக்கியா, ஈஸ்வரின்னு சொல்லிட்டு 3 பேருமே வீட்டுக்குள்ள நுழைய உடனே இதை பார்த்துட்டு கோபி செம்ம ஆத்திரத்தோட நின்னுட்டு இருக்க அப்போ செழியனும் செம்ம கோவத்தோட பாக்கியா கிட்ட போயிட்டு ரொம்பவே கோவமா அவங்கள அசிங்கப்படுத்துற மாதிரி பேசுறது மட்டும் இல்லாம கோபி சொன்னது எல்லாத்தையுமே சொல்லி இந்த மாதிரி சுயநலத்துக்காக இப்படி ஒரு வேலையை பார்த்திருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லை, நீங்க ஒரு நல்ல சாப்பாடை சமைச்சிருந்தா எதுக்காக உங்களோட ஹோட்டலை மூட போறாங்க, நீங்க தான் பணத்தாசையில அந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்திருக்கீங்கன்னா என்னோட அப்பாவும் அதை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்க எப்படி நினைக்கலாம், அதை மட்டும் இல்லாம பிளான் போட்டு எங்க அப்பாவோட ஹோட்டலை மூடிட்டீங்களேன்னு சொல்லிட்டு கோவத்துல என்ன பேசுறதுனே தெரியாம முட்டாள்தனமா பாக்கியோட மனசை உடைக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கா. ஆனா ஜெனியோ செழியனை தடுத்து நிறுத்த எவ்வளவோ ட்ரை பண்றாங்க. ஆனா இந்த அறிவே இல்லாத செழியனோ ஜெனியோட பேச்சு கூட கேட்கிற மாதிரியே தெரியல. ஏன் அதுக்கும் மேல பக்கத்துல நின்றுட்டு இருக்க இனியாவோ ஆமா அம்மாக்கெல்லாம் எங்க மனுஷங்களும் அவங்களோட எமோஷனும் முக்கியமா படும். அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அவங்க பணம் நல்லா சம்பாதிக்கணும், அப்பா முன்னாடி பெரிய ஆளா ஆகி காட்டணுன்ற ஒரு சுயநலத்தோட தானே இப்போ இவ்வளோ வேலையுமே பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ அவங்களோட ஹோட்டல் இந்த மாதிரி லாஸ்ல போயிட்டு இருக்கு. இப்போ எப்படியாவது நம்ம முன்னேறி வரணும்னா இதை தவிர வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டு நம்மளோட அப்பாவோட ஹோட்டலை கவுத்து விடணுன்றதுக்காக பிளான் போட்டு இதை பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த மாதிரி அசிங்கமா பேச ஆரம்பிக்க உடனே இதை பார்த்துட்டு பாக்கியாவோ உடஞ்சு போய் எதுவுமே பேசாம நின்னுட்டு இருக்க உடனே பக்கத்துல நின்னுட்டு இருக்க எழிலோ செழியனோட கன்னத்துல பல்லான்னு ஒரு அறைய விடுறாங்க. அதே மாதிரி பக்கத்துல நின்னுட்டு இருக்க ஈஸ்வரி இனியாவோட கன்னத்தை பழுக்க வைக்க ரெண்டு பேருமே ஷாக்ல நின்னுட்டு இருக்கும்போது எழிலும் ஈஸ்வரியும் செம்ம கெத்தோட நடந்த எல்லா உண்மையுமே ரெண்டு பேரோட முட்டாள்தனத்தை உடைக்கிற மாதிரி எல்லார்கிட்டயுமே சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ஒரு நிமிஷம் இனியாவும் செழியனும் ஆடி போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம ஜெனியுமே ஸ்டன் ஆகி போய் நின்னுட்டு இருக்க. ஆனா எழிலோ இன்னொரு படி மேல போய் உடனடியா கோபியோட கழுத்தை பிடிச்சு அந்த வீட்டை விட்டு வெளியே தள்ளுறது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா என்னோட அம்மா வீட்டுக்குள்ள வரணும் நீ கனவுல கூட நினைச்சிடாதன்னு சொல்லிட்டு பின்னாடி நின்னுட்டு இருக்க செழியன் கிட்டயும் இனியா கிட்டயும் உங்களுக்கு உங்களோட அப்பா தான் முக்கியம்னா இப்பவே இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இந்த மாதிரி எழில் பண்ண விஷயத்த பார்த்துட்டு ஏற்கனவே அதிர்ச்சியில இருந்த செழியனும் இனியாவும் என்ன பண்றதுனே தெரியாம தகச்சு போய் நின்னுட்டு இருக்கா. ஆனா பாக்கியாவோ எழில் போதும், இது வரைக்கும் நீ பண்ணதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தால மனசுடைஞ்சு போய் உடைஞ்ச குரலோட சொல்லிட்டு அங்கிருந்து அழுதுகிட்டே கிளம்பி போக உடனே தாங்க செஞ்சது மிகப்பெரிய தப்பு தான், முட்டாள்தனதான்ற எல்லா விஷயத்தையுமே புரிஞ்சுக்கிட்ட செழியனும் இனியாவும் உடனடியா கொஞ்சம் கூட யோசிக்காம ஓடி போய் பாக்கியோட காலில் விழுந்தது மட்டும் இல்லாம அம்மா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பாக்கியாவும் கண்ணீர் விட்டு கதறி அழ ஆரம்பிச்சு ரெண்டு பேரையுமே கட்டி பிடிச்சுக்கிறாங்க. உடனடியா மூணு பேருமே சேர்ந்து அழுதுட்டு இருக்க அதே மாதிரி இந்த மாதிரி இவங்க மூணு பேருமே கட்டி பிடிச்சு அழுதுட்டு இருக்கதை பார்த்துட்டு ஈஸ்வரி, எழில், ஜெனின்னு சொல்லிட்டு எல்லாருமே அழுதுட்டு இருக்காங்க. அப்போ நடக்கிற விஷயத்த பார்த்த கோபியும் இதுக்கப்புறமா கண்டிப்பா தன்னோட பசங்க தன்னை ஒரு மனுஷனா கூட ஏத்துக்க மாட்டாங்க, நம்மள ஒரு ஆளா கூட மதிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு உடனடியா இதுக்கு மேலேயும் நம்ம இங்க இருக்கக்கூடாதுன்னு நம்ம தான் நம்ம தலையில நாமளே மண்ணை வாரி கொட்டிக்கிட்டோம்னு சொல்லிட்டு அப்படியே அங்கிருந்து கிளம்பி போயிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? இதுக்கப்புறமாவது கோபி நிலைமை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட வாழ்க்கைய அவங்க பாட்டுக்கு தனியா நிம்மதியா வாழ போறாங்களா, அப்படி இல்லைன்னா முட்டாள்தனமாவும் சுயநலத்தனமாவும் மறுபடியுமே பாக்கியாவை பழி வாங்க போறேன்னு சொல்லிட்டு அந்த முயற்சியில இறங்கி பாக்கியா கிட்டயோ தன்னோட பசங்க கிட்டயோ அவமானப்பட்டு நிக்க போறாங்களா, அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்ற எல்லா விஷயத்தையுமே அடுத்த வீடியோல பார்க்கலாம்.